அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு மங்கள யோகத்தின் காரணமாக, செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு ஐந்து மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் இருந்து லாபஸ்தானமாகிய பதினொன்றிற்கு நுழைகிறாருங்க. பொதுவாகவே மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் வலுவாக சஞ்சரிப்பது என்பது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதை ரெட்டிப்பு நன்மை நிறைந்தவையாக மாற்றக்கூடிய வகையில் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய குரு பகவான் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குரு பகவானினுடைய சுப பார்வை மிகவும் அபரிவிதமாக செவ்வாயின் மீது பதிகிறது. ஜென்மராசி மற்றும் தைரியஸ்தானம் ஆகிய இடங்களில் படியக்கூடிய வேளையில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதால் இந்த வேளையில் மிக சிறப்பான மாற்றத்தை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. ஏற்கனவே செவ்வாய் மிக வலுவான அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரும்போது ராசியின் நாதரும் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கும் ஏழாம் இடத்தில் அமர்ந்து செவ்வாயை மேலும் வலுவுள்ளதாக மாற்றக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. எனவே குரு மங்கள யோகம் என்பது அபரிவிதமாக கிடைப்பதால் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நடைபெறாது என்று நினைத்த பல காரியங்கள் இந்த தருணத்தில் கைகூடும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகளை உருவாக்குதல், நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மங்களகரமான நிகழ்வு எதுவாக இருந்தாலும் உறுதியாக கைகூடும். வீடு கட்டுதல், புதிதாக வீடு வாங்குதல் என எந்த பணியாக இருந்தாலும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடக்கூடிய அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை மாற்றி கொடுக்க போகிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலும் விலகுகிறது என்பதை விட அபரிவிதமான நல்ல வாய்ப்புகள் இனிமேல்தான் அதிரடியான ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு மங்கள யோகத்தின் காரணமாக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த வேலையை தவறவிடாமல் சரியாகவும் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான மாற்றம் மிக பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக கைகூடக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை உறுதியாகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தனுசு ராசிக்காரர்கள். அதோடு மட்டுமல்லாது பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று பல பெயர்களில் அழைக்கப்படுகிறாருங்க செவ்வாய். அப்படிப்பட்டவர் மங்களக்காரகன் என்று அழைக்கப்படுவதற்கு காரணம், எந்த விதமான சுப நிகழ்வாக இருந்தாலும் செவ்வாயின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியமான ஒன்று. ஏனென்றால் செவ்வாய் சாதகமற்ற அமைப்பில் இருக்கும்போது, மிகவும் குறிப்பாக திருமணத்தில் செவ்வாய் தோஷம் ஏற்படும். செவ்வாய் சாதகமற்ற அமைப்பில் செல்லும் போது செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட பல சிரமங்கள் ஏற்படுவதால் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் வாழ்வில் எளிதில் கைகூடாது. அது மட்டுமல்லாது ராகு கேதுவை தாண்டிலும் அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருப்பவர்தான் செவ்வாய். அதே சமயம் அபரிவிதமான மங்களகரமான நிகழ்வுகளை செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு துணை நிற்கக்கூடியவரும் செவ்வாய்தான். அவர் இந்த வேளையில் லாபத்தில் அமர்ந்திருக்கும் போது குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைப்பதால் செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட பல்வேறு வகையான தோஷங்களும் தடைகளும் இருந்தாலும் இந்த வேளையில் அவை அனைத்தும் தவிடுபடியாக்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவே இந்த வேளையில் செவ்வாய் திசையோ அல்லது செவ்வாய் புக்தியோ நடைபெறக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. அதிலும் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படுவதால் செவ்வாய் திசையோ அல்லது செவ்வாய் புக்தியோ நடைபெற்றால் தசாபுத்தியின் அடிப்படையில் உறுதியாகவே உங்களுடைய பெயரில் சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் குரு மங்கள யோகத்தை அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறாருங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. எனவே நினைப்பதை காட்டிலும் பூமிக்காரகனின் அருளால் பல நல்ல வாய்ப்புகள், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் போன்ற அனைத்துமே இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சகோதரக்காரகன் என்றும் அழைக்கப்படுகிறார். உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மிக பெரிய அளவிலான கருத்து வேறுபாடாக இருந்தாலும், சின்ன சின்ன ஈகோ போன்ற பிரச்சனைகளாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் இந்த வேளையில் அவை அனைத்தையும் முழுமையாக விலக்கி நிறைந்த நன்மையையும் வளர்ச்சியையும் அற்புதமாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் போன்றவை முற்றிலுமாக தவிடுபடியாகுவதோடு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய வகையில் அபரிவிதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும் சிறப்பான தருணமாக அமைய போகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை விரைவாகவும் துரிதமாகவும் அதிரடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை அள்ளி கொடுக்கிறாருங்க செவ்வாய். எனவே நினைப்பதை காட்டிலும் விரைவாக பல பணிகளை செய்து முடிக்க முடியும். அது மட்டுமல்லாது தைரியத்துடனும் துணிச்சலுடனும் செய்வதால் ஆற்றல் வீரம் என்பது அதிகரிக்கும். கோபம் வந்தாலும் நியாயமானதாக அமையக்கூடிய சந்தர்ப்பமாக இருக்கிறது. குறிக்கோளையும் லட்சியத்தையும் நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளை இந்த தருணத்தில் விரைவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது தலைமைத்துவத்தின் முக்கியத்தன்மையை புரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாது தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்பதால் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் உறுதியுடனும் சிறப்பாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பமாக அமைய போகிறது. விளையாட்டுத் துறையில் அபரிவிதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் விளையாட்டுத் துறையில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் அனைத்தும் விலகும். உங்களுடைய திறமை பளிச்சென்று வெளிக்கொணர்வதோடு மட்டுமல்லாது விளையாட்டுத் துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு நல்ல வாய்ப்புகளை எந்த விளையாட்டாக இருந்தாலும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தேசிய அளவில், மாநில அளவில் பல போட்டிகளில் பங்கு பெறுவதோடு இன்டர்நேஷனல் அளவிலும் பல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கப் போகிறது. மருத்துவத்துறையில் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கிறார். மருத்துவத்துறையில் நீங்கள் விரும்பியபடியே பல வளர்ச்சிக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் செவ்வாயின் அமைப்பால் உண்டு. காவல்துறை என்று சொல்லக்கூடிய போலீஸ், இராணுவம், உளவுத்துறை உள்ளிட்ட பல பணிகளில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடுகிறது. புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட விஷயங்களும் மிகவும் சிறப்பாக செவ்வாய் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் கைகூட போகிறது. அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாது கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் மிக பெரிய அளவில் செல்வாக்கு விரைவாக உயரக்கூடிய அற்புதமான வேலையாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க செவ்வாய். ரியல் எஸ்டேட் துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு பல்வேறு வகையான நுட்பங்களையும் நுணுக்கங்களையும் கற்றுக்கொள்வதோடு பல்வேறு வகையான ஸ்ட்ராட்டஜிகள் மூலம் இந்த தருணத்தில் ரியல் எஸ்டேட் துறையில் மிக பெரிய அளவில் வளர்ச்சி காணக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களுக்கு வலுவாகவே கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. இவை அனைத்தையும் காட்டிலும் விவசாயத்துறையை தனது முழு கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறாருங்க செவ்வாய். அவர் இந்த வேளையில் விவசாயம் சார்ந்த பணிகள் எதுவாக இருந்தாலும் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனும் விளைச்சலும் வருமானத்தையும் அதிகரித்து கொடுக்க போகிறார். மிக பெரிய அளவில் சிக்கல் என்று நினைக்கக்கூடிய பல காரியங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே தவிடுபடியாகும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய டிராக்டர் உள்ளிட்ட பல நவீன உபகரணங்களை வாங்கக்கூடிய சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி காணக்கூடிய சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே தனுசு ராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே ராசியின் அதிபதியான குரு பகவான் மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரகங்களுக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை கொண்ட கிரகம் என்றால் அது நிச்சயமாக செவ்வாய் ஒருவர் மட்டும்தான். அப்படிப்பட்ட செவ்வாய் தனது பார்வையை மிகவும் வலுவாக இந்த வேளையில் ரெண்டு, ஐந்து, ஆறு ஆகிய இடங்களில் பதிக்கிறார். குடும்பஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் இந்த தருணத்தில் பல சுபகாரியங்கள் எளிதில் கைகூடும். அது மட்டுமல்லாது தனது சொந்த ராசியாக இருக்கக்கூடிய மிக வலுவான பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. சொந்த ராசியை பார்க்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான குடும்ப ரீதியான பிரச்சனைகள் விலகும். புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய விற்கக்கூடிய முயற்சியில் மிக பெரிய அளவிலான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கைகூடுகிறது. ருணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை பார்ப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள், மறைமுகமாக எதிர்கொள்ளக்கூடிய பல்வேறு வகையான எதிரிகளின் சிரமங்கள், பிரச்சனைகள் போன்ற அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலும் வலிமையும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக திட்டமிட்டு நுட்பமாக தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கைகூடும் அற்புதமான வேளையாக அமையும். ஏனென்றால் முருகனின் சாராம்சமாக செவ்வாய் பார்க்கப்படுகிறாருங்க. எனவே செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு செய்வதால் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு மங்கள யோகத்தின் காரணமாக பல நிகழ்வுகளை அதிரடியாக சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.